ஓம் கணேசாய நமக. பணிவுறந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். துலாம் ராசி அன்பர்களுக்கு தைப்பொங்கல் நல் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த கிரக மாலிகா யோகமாகிய தை மாத பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். தை பொங்கல் வைப்பதற்கு சிறந்த நேரமாக இந்த ஆண்டு கிடைத்திருக்கின்ற சமயம் தை முதல் நாளன்று காலை 6:40 முதலாக 7:40 தைப்பொங்கல் வைப்பதற்கு உகந்த சிறந்த நேரமாக கணக்கிடப்பட்டிருக்கின்றது. அந்த நாளிலே அந்த சமயத்திலே பொங்கலிட்டு விருந்து சாப்பிடுவது, பஞ்சபூதங்களுக்கு நன்றி செலுத்தி இறைவனை சேவித்து வணங்கி வந்தால் இந்த தை மாதம் முதலாக நல்ல வாழ்க்கை தொடங்க பெறுவீர்கள். இதை மனதிலே கொண்டு மற்ற காரியங்களை நடத்துங்கள், நல்லதே நடக்கும். இந்த துலாம் ராசி ஆகிய உங்களுக்கு ராசி அதிபனாகிய சுக்கிரன் இரண்டாம் இடத்திலே அமர்ந்து இருக்கின்றார். வீடு கொடுத்த செவ்வாய் மூன்றாம் இடத்திலே மறைந்திருந்த போதிலும் அவரை குரு பார்த்துண்டிருக்கிறார். கிரகமாலிகா யோகம் என்பது 5 வீடுகளில் அவரவர்கள் சொந்த வீட்டிலே கிரகங்கள் தொடர்ந்து இருக்க வேண்டும். 5 வீடுகளில் தொடர்ந்து இருக்க வேண்டும். அதுவும் அவரவர்கள் சொந்த வீட்டிலே இருக்க வேண்டும். ஆறாவது வீட்டில் வேறு ஏதாவது ஒரு கிரகம் இருக்கலாம். இதுதான் கிரக மாலிகா யோகம். அது அந்த ஒரு மாலை அணிவித்தது போல அந்த காட்சி தோன்றும். அந்த தொடர் சங்கிலி போல் இருக்கும். அது மாலையாக காணப்படுகின்ற காரணம். அப்படி இருப்பதுதான் கிரக மாலிகா என்ற உண்மையான யோகம். அப்படி கிரகங்கள் தங்களுடைய உண்மையான சுயரூபத்தை எடுத்து காட்டுவார்கள் முற்றிலும். அது மிச்சம் மீதியெல்லாம் இருக்காது. அனைத்து வகை விஷயங்களையும் தங்களுடைய குணாதிகாரங்களை பிரதிபலிக்கக்கூடிய கட்டம். இப்போ நம்ம இருக்கக்கூடியது கிரக மாலிகா யோகம் என்பது விருச்சிகத்தில் சுக்கிரன் ஆட்சி கிடையாது. தனுசுல செவ்வாய் புதன், அங்கேயும் எந்த கிரகம் ஆட்சி இல்லை. சூரியன் மகரத்தில் இருக்கின்றார், அது பகையாக இருக்கின்றார். கும்பத்தில் சனி, சந்திரன். இந்த சனி ஆட்சி மூல திரிகோணமாக, அவர் ஒருத்தர் தான் ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்றார். மீனத்திலே ராகு, மேசத்திலே வியாழன். இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. 6 வீடுகளில் கிரகங்கள் இருக்குது, அவ்வளோதான். இதில் ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் தன் சொந்த வீட்டிலே ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்றார். செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்றார்கள். இதை உபய என்ற ஒரு கணக்கை எடுத்துக்கொள்ளலாம். உபராஷ்டிரபதி, அதாவது துணை ராஷ்டிரபதி அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மெடிக்கல் பாராமெடிக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுபோல் மருத்துவம், மருத்துவம் சார்ந்த கிரகமாலிகா, உபய கிரகமாலிகா. இது கிரகமாலிகா போன்ற சில யோகங்களை அவர் செய்ய கடமைப்பட்டிருக்கின்றார்கள் அப்படிங்கிறதா இதனுடைய பொருள். ஆக கிரகமாலிகா யோகத்தினால் உங்களுக்கு என்ன விளையப் போகின்றது அப்படின்னு சொன்னால், உங்கள் ராசியிலிருந்து அது தொடங்குகிறது.
உங்கள் ராசி துலாம் 2லிருந்து தொடங்குது. 2, 3, 4, 5, 6 இந்த வீடுகளில் 7ஆம் இடம் வரைக்கும் அது இருக்குது. 2ஆம் இடத்தை தொடங்கி 7ஆம் வீடு வரைக்கும் தொடர்ந்து இருக்கின்றது. இதில் மீனத்தில் இருக்கிறது ராகு நிழல் கிரகமாச்சே, அதை கிரகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று சொன்னாலும் அந்த வீட்டிற்கு வந்து ஒரு நாள் 2 நாள் கழித்து அந்த சந்திரன் வந்து புரட்டாதி 4ஆம் மாதத்தில் பிரவேசிக்கும் பொழுது மீனத்துக்கு சந்திரன் வந்து விடுவார். ஆகையினால் தொடர் கிரக மாளிகா யோகமாக, உபய கிரக மாளிகா யோகமாக அது வேலை செய்யும். இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த தை மாதம்? அதாவது கிரக மாளிகாவோடு இந்த தை மாதம் தொடங்குகின்றது. இது ஒரு முக்கியமான செய்தி. தை மாதம் தொடங்குவதே கிரக மாளிகா யோகத்தோடு தொடங்குகின்றது. ஆக உங்களுடைய வரவேற்பை பெறுகின்ற, நன்மதிப்பை கொடுக்கின்ற, உங்களுடைய திறமை வெளிப்படுத்துகின்ற ஒரு காலகட்டமாக இந்த தை மாதம் விளங்கும். இந்த தை முதல் அடுத்த தை வரைக்கும் சுபிட்சமாக வாழ்வதற்காகத்தான் அந்த தனலட்சுமி, தானியலட்சுமி இவைகள்லாம் சிறந்து விளங்குவதற்காகத்தான் அந்த பொங்கல் வைப்பது வந்து சிறந்த நேரம் அப்படிங்கிறது 6:40லேருந்து 7:40க்குள்ளங்கிறத வலியுறுத்தி கணக்கு போட்டு சொல்லியிருக்கிறேன். அதன்படி செய்து கொண்டீர்களே ஆனால் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு விருந்து கிடைப்பது போல உணவுகள் அந்த மாதிரியாக கிடைக்கும். அந்த உணவு ஒரு விருந்து அப்படின்னு சொன்னாலே வரவு செலவுகள் திருப்தியாக இருக்க வேண்டும். வாழ்க்கையிலே மங்களகரமான காரியங்களாகவே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் என்பதனுடைய அதனுடைய பொருள். ஆகையினால் அந்த நேரத்தை மிஸ் பண்ணிடாமல் செய்து கொள்ளுங்கள். அதாவது பிரபஞ்சங்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு விழா தான் தை மாத பிறப்பு, உத்தராயண புண்ணிய காலம், மகர சங்கராந்தி என்றெல்லாம் அதை சொல்லுகின்றோம். பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்திற்கு நன்றி செலுத்தும் விதமாக அவர்கள் அந்த பஞ்சபூதங்களால் தான் தானியங்கள் விளைகின்றது, நமக்கு கிடைக்கின்றது. உணவு உண்டுதான் நாம் உயிர் வாழ முடியும். அதற்கு அடிப்படை தேவையாக விவசாயிகள், திரும்ப திரும்ப சொல்லப்போனால் விவசாய தினம் என்று இதை வைக்கலாம். தைப்பொங்கல் என்பதை விவசாயிகள் தினம், விவசாயிகளுடைய கொண்டாட்டத்தை கொண்டாடுகின்றது. அதுக்கு விடுமுறை விட்டுருந்தாங்க. பட்சே விவசாயிகளுக்கு வந்து என்றைக்குமே விடுமுறை கிடையாது. அவங்க தோட்டத்தில் என்ன போட்டிருக்கணும், அது எப்படி இருக்குது, ஒவ்வொரு நாளும் அதனை கண்காணித்து கொண்டு வந்து எந்த ஒரு நாளும் அவர்களுக்கு விடுமுறை என்பது கிடையாது. அப்படி ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கின்ற விவசாயிகளுக்கும் நாம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட விவசாயிகள் அந்த தோட்டத்திலே, அந்த வயக்காட்டில் வந்து கால் வச்சாதான் நாம் இங்கே வயிறார உணவு உண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு செயல்தான் அதற்கு நன்றி செலுத்தக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது. பஞ்சபூதங்களுக்கு தெரிவிப்பதற்கு முன்பாக நம்ம விவசாய நண்பர்களுக்கு, பெரியோர்களுக்கு நாம் நன்றிக்கடன் செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட அந்த தை மாதம் என்பது உங்களுக்கு சீரும் சிறப்புமாகவே தொடங்குகின்றது. ரெண்டாம் இடத்துல உங்கள் ராசி நாயகன் இருப்பது தனவரவு பெருகும், மதிப்பு மரியாதை உயரும், சென்ற விடமெல்லாம் சிறப்பை கொண்டாடக்கூடிய ஒரு காலகட்டமாக தை மாதம் விளங்குகின்றது. எட்டுக்குரியவன் ரெண்டிலே அமர்ந்தாலும் கூட அந்த கிரகத்தை சுக்கிரனை வந்து சனி பார்த்துண்டிருக்கின்றார். சதுர்த்தி திதி என்ற காரணத்தினாலே சுக்கிரனும் சனியும் சூனியம் அடைந்து விடுகின்றார்கள். இருப்பினும் அவருடைய இடம் நல்ல இடமாக அமைந்திருக்கின்ற காரணத்தினாலே வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறுவதற்குண்டான சில ஆயத்தங்கள் இந்த மாதத்தில் தொடங்கும். உடைய நீங்கள் நீண்ட காலமாக நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு பெருவாரியான நல்ல மதிப்பை பெறுகின்ற ஒரு வாழ்க்கை தொடங்குவதற்கு அத்தியாய கூறுகளாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்து காணப்படும். 2 7 அதிபதியாகிய செவ்வாய், தனம், குடும்பம், வாக்கு, நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகளை குறிக்கின்ற அந்த செவ்வாய் மூன்றாம் இடத்திலே மறைந்து இவர் வந்து துலாலக்கணத்திற்கு வந்து பெரிய யோகாதிபதி கிடையாது. அவர் மூன்றாம் இடத்திலே புதனோடு பாக்கியாதிபதியோடு சேர்ந்து இருப்பது வந்து உங்களுக்கு சிறப்பைத்தான் தரும். சிறப்பை தரும் என்றாலும் தேவையான நேரத்தில் அந்த பைசா கிடைக்காது. அந்த தேவை கழிந்த பிறகு உங்களை தேடி அந்த தனம் வரும். ஏழுக்குரியவன் மூன்றாம் இடத்திலே மனைவி மக்களிடையே உங்களுடைய கருத்து வேற்றுமைகளை விதைப்பீர்கள். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொண்டால் குடும்பம் சீரோடும் சிறப்போடும் விளங்கும். சண்டை சச்சரவுகள், அதாவது குருவும் உங்களுக்கு எதிரி தான், செவ்வாயும் உங்களுக்கு நல்லவன் அல்ல. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திப்பது குடும்பத்திலே சில பிணக்குகளை கொடுத்து அந்த ஒற்றுமையையும் பாசத்தையும் கொண்டு வரும். ஊடலில் தான் கூடல் பிறக்கும் அப்படிம்பாங்க. அந்த ஊடல் இருந்தால் கூடல் சுவையாக இருக்கும் என்று சொல்வார்கள். அதை போன்று சிறு சிறு ஊடல்கள் கிடைக்க பெற்று அதன் மூலமாக நல்ல சுகத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த செவ்வாய் கொடுப்பார். தனம், குடும்ப, வாக்கு சிறப்பாக விளங்கும். நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகளால் உங்களுக்கு சோதனைகள் விலகி நன்மைகள் கிடைக்கத் தொடங்கக்கூடிய மாதம். 3 6க்கு உடைய வியாழன் ஏழாம் இடத்திலே அமர்ந்துண்டு உங்களை நோக்குகின்றார். உங்களுடைய மூன்றாம் இடத்தை பராக்கிரம ஸ்தானத்தை நோக்குகின்றார். அதோடு உங்களுடைய லாபஸ்தானத்தையும் நோக்குகின்றார். ஆகையினாலே செய்தொழிலில் நிறைய லாபங்கள் பெருகக்கூடிய காலம். வியாபார மேன்மை ஏற்படும். அதிக லாபங்களை பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. அவர் தன் வீட்டை மூன்றாம் இடத்தை நோக்குகின்ற காரணத்தினாலே தைரியம், வீரியம், பராக்கிரமம் எல்லாம் சிறப்பாக விளங்கும். கடன் காட்சிகள் அடைபட்டு கொண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இது அமைந்திருக்கின்றது. பெருவாரியான கடன்களை எப்படி தீர்ப்பது, அடைப்பது என்று ஏங்கிக் கொண்டு வந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முதலாக ஒரு சிறிய பகுதியை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் கிடைக்கின்றது. 3 6 குடையவன் ஏழாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். 4 5 அதிபதியாகிய சனி ஐந்தாம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணமாக அமர்ந்து சூன்யம் அடைந்தாலும் கூட அவர் ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு சோதனைகளையும் வேதனைகளையும் கொடுத்தாலும் கூட சில செயல்பாடுகளிலே பெருவாரியான வெற்றியை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். 4 அதிபதி ஐந்தாம் இடத்திலே உங்களுடைய சுகம் தடைபடாது. சுகம் என்றுமே உங்களுக்கு குறையாமல் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். தாய் நலம் பெறுவாள், சுகம் கிடைக்கும். கற்ற கல்வியினுடைய மேம்பாடு கிடைக்கப் பெறுவீர்கள்.
அதே போல் 6ஆம் இடத்துல ராகு இருக்கின்றார். அந்த செவ்வாயும் அவரை நோக்கி கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். எந்த கடனும் உங்களை தொந்தரவு செய்யாது. சத்துரு வழக்கு வம்பு தும்புகளெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். நோய் நொடிகள் வந்த நோய் நொடிகள் விலகத் தொடங்கும். பெரியோர்களுக்கு இந்த காலகட்டத்தில் துளாராசியிலே பிறந்த பெரியவர்களுக்கு நிச்சயமாக நோயின் தாக்கம் குறைந்து ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். 9, 12 அதிபதியாகிய புதன் என்ற கிரகம் 3ஆம் இடத்திலே அமர்ந்து 9ஆம் இடத்தை நோக்குகின்ற காரணத்தினாலே தோப்பனாருக்கு வேலை பளு அதிகரிக்கும். உடல்நலக்குறைவில் இருந்து மீண்டு ஆரோக்கியம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். தோப்பனாருக்கு பணிச்சுமையை குறைப்பதற்கு நீங்கள் முயற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். அதோடு செவ்வாயும் அந்த வீட்டை நோக்குகின்ற காரணத்தினாலே அந்த தோப்பனார் வழி வகையினர்கள் மூலமாக சில பகைத்தன்மைகள் ஏற்படும். அதனை கொஞ்சம் மௌனம் சாதித்து கடைப்பிடித்தால் அந்த பகையில் நீங்கள் வெற்றி பெற முடியும். 12 கேது இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனாருக்கு ஞானம் அதிகமாகவே உதயமாகும். அவர்களுடைய ஆசீர்வாதம் வாங்குவது உங்களுடைய கடமை. ஆசீர்வாதம் வாங்க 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 உங்கள் வாழ்க்கை சிறந்து விளங்கும். குலதெய்வ வழிபாடு செய்கின்றீர்களோ இல்லையோ, பெற்ற தாய் தகப்பனை நல்லபடியாக கவனித்து கொண்டு அவளிடம் நல்ல பேர் எடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது பின்ன 10க்கு அதிபதியாகிய சந்திரன் 4 5ஆம் இடத்திலே இருக்கின்றான். 10க்குடையவன் வளர்பிறை சந்திரன் ஆகி 5ஆம் இடத்திலே சனியோடு கூடியிருக்கின்ற காரணத்தினாலே தொழிலில் அதிக அலைச்சல் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் அதிக அலைச்சலை கொடுத்து தான் லாபங்களை கொடுக்கும். இப்போ துளாராசிக்காரர்களுக்கு இருந்த இடத்துல இருந்துக்கிட்டு பெரும்பாலும் எதுவும் வராது. அலைச்சல் திருச்சல் அதிகமாக ஆக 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 உங்களுடைய வரவுகள் பெருகும். ஆடம்பர வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு தகுதியை பெறக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள். வீடு கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு, அல்லங்கில் வீடு ஒத்தி, அல்லங்கில் இடம் கிரயம் முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகின்றது. அதுபோல 11க்கு அதிபதி ஆகிய சூரியன் 4ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே தாயாருக்கு உஷ்ண கோளாறுகளால் சில சிரமங்கள் ஏற்படத்தான் செய்யும். லாபங்கள் பெருகும் ஒரு பக்கம் உங்களுக்கு, தாயாருக்கு மருத்துவ செலவையும் கொண்டு வந்து சேர்க்கும். இருப்பினும் 11ஆம் இடத்தை குரு பார்த்துண்டிருக்கின்றான். அந்த வீடு 4க்கு அதிபதியாகிய சனி ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலும் நோய் வந்த நோய்கள் படிப்படியாக விலகியும் விடும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக இந்த மாதத்தில் உங்களை பொறுத்தமட்டில் மிகச்சிறப்பாக வாழ்வதற்குரிய சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும். உத்தியோகத்திலே பணிச்சுமை அதிகமாகத்தான் இருக்கும். வளர்பிறை சந்திரன் என்ற காரணத்தினாலும் சனி கூட இருக்கின்ற காரணத்தினாலும் பணிச்சுமை அதிகமாகத்தான் இருக்கும். சனி பெயர்ச்சி ஆகியும் இன்னும் நம்மளுக்கு மண்டையடி விடலையே என்று சில பேர் ஏங்கலாம். நிச்சயமாக ஒரு காலகட்டத்தில், குறிப்பாக அடுத்த மாதத்திலேயே உங்களுடைய பணிச்சுமைகள் குறையும். படிப்புண்டான மதிப்பு மரியாதை, உங்களுடைய திறமைக்கேற்ற மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்கத் தொடங்கும். அதுவரையும் தை மாதம் கொஞ்சம் உஷாராக இருந்து கொண்டீர்களேயானால் இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் சிறந்த மாதமாக அமையும். மீண்டும் தைப்பொங்கல் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.